எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe சப்பாத்தி, பரோட்டா, நான் இது எல்லாத்துக்குமே ஏற்றமான ஒரு சூப்பரான சைடிஷ் தாங்க. anda bhurji தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடு வந்ததும் மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதக்கி விடுங்க. ரொம்பவும் வதங்கக்கூடாது. இப்போது வதங்கிறதுக்காக தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பிறகும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மூணு பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அது கூட ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கங்க. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயத்தை நான் ரொம்ப வதங்க விடலை பாருங்கள். இப்போ அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. இதையும் அது கூட வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. இதையும் வதக்கி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளை சேர்த்துக்கங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கங்க. இப்போ இதையும் வதக்கி விடுங்க. சப்பாத்தி கூட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் சப்பாத்தியில் வச்சு ரோலாகவும் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். ரச சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. பரோட்டா நான் கூடையும் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வதங்கினதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நடுவில் நாலு முட்டையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஆயில் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா வதக்கி விடுங்க. முட்டை நல்லா வதங்கி வரணும். நீங்கள் தனியாக கூட ஒரு பாத்திரத்தில் முட்டையை நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெப்பரும் தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முட்டைக்கு தகுந்த சால்ட் இருக்கணும், அதுக்காக தான். இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வரும். உதிரியாக இருக்கணும், அந்த அளவுக்கு வரணும். நல்லா வதக்கி விடணும். இது செய்ய தெரியாதவங்க நீங்கள் தனியாக கூட முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். நான் இதிலையே வெங்காயத்தையெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். சூப்பராக ரெடி ஆகிட்டு வருதுங்க. நீங்கள் மு முட்டையை கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா பெரிய பெரிய பீஸாக வந்துடும். அதுக்காக நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சின்ன பீஸாக கிடைக்கும். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். இப்போ முட்டையை நல்லா வதக்கி விட்டதுனால நான் வெங்காயத்தையெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டேன். ஆயில் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருந்ததே போதுமானது. சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துருச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.